உங்களுக்கு இருக்கு, நீ கொடுக்கிற. உன்னை தேவன் ஆசீர்வதிக்கிறார், நீ கொடுக்கிற, இல்லையா? அதுக்காக மற்றவர்கள் கொடுக்க முடியாதவர்களையும் இயலாதவர்களையும் நாம் ஒருபோதும் பரியாசத்தோடு பார்க்க கூடாது. தேவன் உன்னை வைத்திருக்கிற நிலையிலே தேவனுக்கு சாட்சியாயிருப்பது நல்லது. அது சந்தோஷமான ஒரு செய்தி. மெய்யாகவே தேவன் நம்மை எந்த நிலையில வைத்திருக்கிறாரோ அந்த நிலைக்காக தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதுக்காக இல்லாதவர்களை சுட்டி காட்டி நம்மிலும் தாழ்ந்தவர்களை, எளிமையானவர்களை, ஏழைகளை, ஆமென், இதோ இந்த படிக்காதவனை போல, வீடு வசதி இல்லாதவனை போல, இந்த ஒன்றுமில்லாதவனை போல என்று சொல்லி எவரையும் நாம் என்ன செய்யக்கூடாது, மட்டமாய் பேசவே கூடாது. இது நிமித்தமாக தேவன் நியாயம் தீர்க்கிறதை பார்க்கிறோம். இந்த நிலையில தன்னை நீதிமானாக காட்ட விரும்பின அந்த பரிசேயன் தேவனுடைய சமூகத்துல ஆகாதவனாய் தள்ளப்பட்டான். அவன் அல்ல, இவனே என்று சொல்லி அக்கர்த்தர் ஆயக்காரனை நீதிமானாக சொல்லுகிறதை பார்க்கிறோம்.